புறாவும் வேடனும் தமிழ் நீதிக் கதை. ஒரு பெரிய மரத்தில் பல புறாக்கள் வாழ்ந்து வந்தன. அந்த புறாக்கள் தினமும் வெளியே பறந்து சென்று உணவைத் தேடி வருவதாக இருந்தது. ஒரு நாள் ஒரு வேடன், விலங்குகளை வேட்டையாடும் நபர், அந்த புறாக்களை பிடிக்க திட்டமிட்டான். அவன் ஒரு பெரிய வலையை பரப்பி அதில் சிறிது மக்கா அரிசி அல்லது பயறு விதைகளைப் போட்டான். புறாக்கள் அந்த இடத்தில் உணவைக் கண்டதும் அங்கு வந்து அதை தின்னத் தொடங்கின. ஆனால் திடீரென எல்லா புறாக்களும் வலையில் சிக்கிக் கொண்டன. அப்போது புறாக்கள் அனைத்தும் மிகவும் கவலையுடன் இருந்தன. ஆனாலும் அவற்றின் தலைவன், தலைமை புறா கூறியது, நாமெல்லாம் ஒன்றாகச் சேர்ந்து உதவினால்தான் இந்த சிக்கலிலிருந்து விடுபட முடியும். அனைவரும் ஒரே நேரத்தில் இறக்கைகளை விரித்து பறக்க முயலுங்கள். நாம் வலையோடு பறந்தால் வேடனிடம் சிக்காமல் போகலாம். புறாக்கள் தலைவரின் அறிவுரைப்படி செய்தன. எல்லாம் ஒரே நேரத்தில் வலையுடன் பறந்தன. வேடன் அதை பார்த்து அதிர்ச்சியடைந்தான். அவன் பிடிக்க நினைத்த புறாக்கள் வலையுடன் பறந்து சென்று விட்டன. பிறகு அந்த புறாக்கள் அவற்றின் நண்பன் முள்ளானி, ஒரு சிறிய எலி, இருக்குமிடம் சென்றன. அந்த எலி வலையை தின்று உடைத்து புறாக்களை விடுவித்தது.